ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் முக்கியமான நிறைய விஷயங்களை தான் பார்க்க போகிறோம். அதாவது ஜூலை மாதம் 17ஆம் தேதி அன்று ஆடி மாதமானது பிறக்குது. இதனால் இந்த ஆடி மாதம் முழுக்க உங்களுக்கு எப்படி இருக்க போகுது, என்னென்ன விதமான சிறப்பான நிகழ்வெல்லாம் நீங்கள் பார்க்க போகிறீங்க, அது மட்டும் இல்லாமல் என்னென்ன விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் நான் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலிமா முழுசாக சொல்ல போகிறேங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ரிஷபராசி அன்பு நேயர்கள் அனைவருமே என்னென்ன விஷயத்தில் எப்படி இருக்கணும், பணம் சார்ந்த விஷயத்தில் எப்படி இருக்கணும், மேலும் பரிகாரமாக என்ன மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி தான் முழுசாக உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த தகவல் எல்லாமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக தான் இருக்க கூடுங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் எல்லாம் நீங்கள் முழுசாக பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ரிஷபராசிக்காரங்க அப்படிங்கிறவங்க பழகுவதற்கு ரொம்பவே இனிமையானவங்களாக இருப்பாங்க. அடிக்கடி மாறாமல் ஒரே விதமாக இருக்கணும் அப்படின்னு ரொம்பவே ஆசைப்படக்கூடிய நபர்களாக இந்த ரிஷபராசிக்காரங்க இருப்பாங்க. பெரிய மாற்றங்களை அவ்வளோக்கு இவங்க விரும்பவே மாட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை கண்டு தயங்கி தள்ளி போடாமல் அப்போதைக்கு என்னென்ன பிரச்சனை வருதோ அதை எதிர்நீச்சல் போட்டு சமாளிப்பாங்களா. இந்த ராசியில் பிறந்தவங்க சுமாரான உயரமாகவோ குள்ளமாகவோ தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் சுக்கிரனுக்கு இது ஆட்சி வீடு அப்படிங்கிறதுனால இந்த ராசி பெண்களுக்கு நுண்கலைகளில் அதிக ஈடுபாடு அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். மற்ற கிரக அமைப்புகளும் இந்த ராசிக்கு சிறப்பாக அமைஞ்சிருப்பதால் கலை உலகில் இவங்க கொடி கட்டி பறப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் இவங்க நண்பர்களிடம் சுமூகமாக பேசினாலும் ஓரளவு ரகசியத்தை அவங்களுடைய மனசில் வச்சுக்கிட்டே தான் இருப்பாங்களாம். ரிஷபராசி நேயர்கள் சிலர் அதிகமாக தர்ம சிந்தனை கொண்டவளாக காணப்படுவாங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் சண்டையை கண்டா அந்த இடத்திலே இவங்க இருக்க மாட்டாங்க. ஆனால் அவங்களுக்கு கோபம் வந்துருச்சுன்னா அடக்கி கொள்ள முடியாமல் சின்ன பின்னமாக கூட நடந்துக்குவாங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் ரிஷபராசி நேயர்கள் திருமண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் மிகவே அக்கறை காட்டக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. திருமணமானதும் தம்பதி ஒற்றுமையோடும் அன்போடு பழகி மன வாழ்க்கையை நன்றாக அனுபவிப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. முக்கியமாக இந்த ராசிக்காரங்களுக்கு கன்னி ராசியிலோ மகர ராசியிலோ பிறந்தவங்க ஜோடி சேர்ந்தாங்க அப்படின்னா மிக பொருத்தமாக இருக்கும் அப்படின்னு பார்க்கப்படுதுங்க. சிம்மம் கும்பம் ராசியில பிறந்தவங்க சேராமல் இருப்பது நல்லதுங்க. ரிஷப ராசிக்கு சுக்கிரன் சொந்த வீட்டுக்காரகனாகவும் சந்திரன் உச்ச வீடாகவும் இருப்பதால இந்த ராசிக்காரங்க மன வாழ்க்கையை சுவைப்பதில் மிக கவனமாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. நீண்ட கால தம்பதிகளுக்கிடையே கனிவும் நெருக்கமும் இணைந்து காணப்படும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க.
அது மட்டும் இல்லாமல் இந்த ராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் தங்களுடைய அழகான உடை உடுத்தி விரும்புவதைப் போல் சமையல் அறையையும் சுத்தமாக வச்சிருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ராசிக்காரங்க வெள்ளை உடை தான் விருப்பமான உடையாக பார்க்கப்படுது. அதாவது இவங்களுக்கு இஷ்டமான கலர் என்னன்னு பார்த்தீங்கன்னா வெள்ளை கலர். வண்ண துணியாக இருந்தாலுமே தும்பை பூ மாதிரி சலவை துணியை உடுத்துவாங்க. எந்த ஒரு காரியத்தையும் திறன்பட செய்ய குறுகிய நேரத்திலே செய்து முடிக்கும் ஆற்றல் அப்படிங்கிறது இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். தனக்கென ஒரு வழியை ஏற்படுத்தி அந்த வழியில தான் செல்வேன் அப்படின்னு அடம்பிடிப்பாங்க. இலகிய மனமும் தரலாத சிந்தனையும் உடையவங்களாக இருப்பாங்க. விவசாயம், தோட்ட வேலை, பூச்செடி வளர்ப்பு, கட்டிடக்கலை, ரியல் எஸ்டேட், ஆன்மீக சேவை முதலியவற்றில் இவங்க ஈடுபட்டிருக்கக்கூடிய அன்பர்களாக இருப்பாங்க. பெரிய பெரிய நட்சத்திர ஹோட்டல்களை வைத்து நடத்தக்கூடிய நபர்களாகவும் பெரும்பாலானவங்க இந்த ராசியை சேர்ந்தவங்களாக தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் ராசிக்கு சொந்தக்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் ஜாதகத்தில் நல்ல அம்சத்தில் இருந்தால் சங்கீதம், நாட்டியம், உடை தயாரிப்பு, அழகிய கலைகள் ஆகியவற்றில் சிறந்து விளங்கக்கூடிய நபர்களாகவும் இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இப்படிப்பட்ட அன்பு நேயர்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது என்னென்ன விதமான சிறப்பான மாற்றத்தை தரப்போகுது, என்னென்ன விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் நான் உங்ககிட்ட இந்த வீடியோ பதிவின் மூலிமா முழுசாக ஷேர் பண்ண போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் இருக்குங்க. ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த பதிவை வந்து ரிஷபராசி அன்பு நேயர்கள் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா நான் சொன்ன விஷயம்லாம் உங்களுக்கு மேட்சாக இருந்துச்சுன்னா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் கரெக்ட் அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. ஸோ இப்போ வாங்க, இந்த ஆடி மாதமானது ரிஷபராசி அன்பு நேயர்களுக்கு என்னென்ன விதமான மாற்றத்தை தரப்போகுது அப்படிங்கிறத பற்றி தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஆடி மாதமானது நிறைவடைந்து ஆடி மாதமானது தொடங்க இருக்கு. சந்திரன் வீட்டுக்குள்ள சூரியன் வரும் இந்த அற்புதமான மாதம்தான் ஆடி மாதமாக பார்க்கப்படுது. ரிஷபராசிக்காரர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன் இந்த ஆடி மாதத்தில் என்னென்ன இருக்க போகுது, வழிபட வேண்டிய தெய்வங்கள் என்ன, கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் நான் உங்ககிட்ட இந்த வீடியோ பதிவில் தெளிவாக சொல்ல போகிறேங்க. இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா விஷயமுமே உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஜோதிட சாஸ்திரத்தின்படி ஒவ்வொரு கிரகங்களும் குறிப்பிட்ட கால இடைவெளியில் ஒவ்வொரு ராசியில இருந்து இன்னொரு ராசிக்கு இடப்பெயர்ச்சியாவது வழக்கமான ஒரு விஷயந்தான். மேலும் இந்த கிரக மாற்றங்களால் சில ராசிக்காரங்களுக்கு நல்ல பலன்களையும் சில ராசிக்காரங்களுக்கு அசுப பலன்களையும் ஏற்படுத்தும். மேலும் இது ஆனி மாதம் முடிந்து தற்போது ஆடி மாதமானது பிறக்க போகுது. இதனால் இவங்களுக்கு எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்கலாம். பொதுவாகவே ஆடி மாதம் வந்துட்டாலே அம்மனுக்குரிய மாதமாக எல்லோருமே சொல்லுவாங்க. ஆடி திருவிழா, குலதெய்வ வழிபாடு, நல்ல காரியங்கள், உணவு தானமாக கொடுப்பது அனைத்து கோவில்களிலுமே திருவிழா போல காணப்படுங்க. சூரியன் நகர்வை வைத்தே ஒவ்வொரு மாதமும் இந்த ஜோதிட பலன்கள் கணிக்கப்படுது. மேலும் சந்திரன் வீட்டுக்குள்ள சூரியன் வரும் மாதமே ஆடி மாதமாக பார்க்கப்படுது.
ஆடி மாதத்தில் வரும் அமாவாசை அப்படிங்கிறது மிகவும் ஸ்பெஷலான ஒரு விஷயமா பார்க்கப்படுதுங்க. மேலும் இந்த ஆடி மாதம் ரிஷபராசிக்காரர்களுக்கு என்னென்ன விதமான மாற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொழில் மற்றும் உத்தியோகம், வியாபாரம், படிப்பு போன்ற எல்லா விஷயத்திலுமே முன்னேற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த ஆடி மாதம் தரப்போகுது. அபரிவிதமான வளர்ச்சிகளை ஏற்படுத்தி கொடுக்கும். பிள்ளைகளின் உத்தியோகம் அப்படிங்கிறதும் வியாபாரம், படிப்பு, தொழில் தொடர்பான விஷயத்திலும் அனுகூலமான பலனை நீங்கள் கண்டிப்பாக பார்க்க போகிறீங்க. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகள், சலசலப்புகள் அனைத்துமே பரிபூரணமாக நீங்க போகுது. இதனால் ரொம்பவே சந்தோஷகரமாக இருப்பீங்க. குடும்பத்தாரோடு பயணங்களை மேற்கொள்வீங்க. அது மட்டும் இல்லாமல் பெரிய மனிதர்களை சந்திக்கும் வாய்ப்பு அப்படிங்கிறது நீங்கள் நீண்ட நாள் ஆசையாகவே வச்சுருப்பீங்க. அந்த விஷயம் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக நடக்கும். இதனால் நீங்கள் ரொம்பவே மகிழ்ச்சிகரமாகவும் இருப்பீங்க. பெற்றோர் பெரியோர்களின் நீண்ட நாள் கனவுகளை நிறைவேற்றி கொடுப்பீங்க. பயணங்கள் மற்றும் சமயத்தில் புதிய அறிமுகம் இல்லாதவங்க கிட்ட மிக கவனமாக இருக்கணும். புதிய அறிமுகம் இல்லாத பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்குங்க. ஜென்மத்தில் குருவும் செவ்வாயும் இருப்பதால் கோவத்தை கட்டுப்படுத்துவது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மற்றவங்க கிட்ட ஏமாறக்கூடிய விஷயம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் அதிகமாக அமைஞ்சிருப்பதனால ரொம்ப கவனமாக இருக்கும். கோபம் அதிகமாக படாதீங்க. மேலும் எதிர்பாலினத்தாரிடம் சண்டை சச்சரவுகளை வைத்து கொண்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய விதமான பிரச்சனைகள் வருங்க. அதனால் கூட நட்பால் பிரச்சனை வருவதற்கான வாய்ப்பும் அமைஞ்சிருக்கு. அதனால் நண்பர்களிடையே பேச்சுவார்த்தையின் போது ரொம்ப கவனமாக இருங்க. பதவி உயர்வில் இருந்து வந்த தடை அப்படிங்கிறது நீங்க போகுது. உத்தியோகத்தில் மாற்றத்தை எதிர்பார்த்து காத்திருப்பவர்களுக்கு அடுத்தடுத்த யோகங்கள் பிறக்க போகுது. செல்வாக்கு உயரப்போகுது. தொழில் சார்ந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ஆடி மாதம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா நல்ல முன்னேற்றம் தரக்கூடிய மாதமாக இருக்கும். பூமி தொடர்பான பிரச்சனைகளை சந்தித்து வந்தவர்கள் இனி அந்த பிரச்சனைகளில் இருந்தெல்லாம் பரிபூரணமான நிவர்த்தி ஏற்படும். இடம் வாங்குவது, வீடு வாங்குவது, மண் வாங்குவது எல்லாமே செய்து மகிழ்ச்சி அடைவீங்க. பெரிய மனிதர்களுக்கு ஆத்ம ரீதியான நம்பிக்கை ஏற்படும். சுப காரியத்தில் தடைகள் எல்லாமே நீங்க போகுதுங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எதிர்பார்த்த நல்ல வரன் கிடைக்கும். புதிய வரவுகளால் குடும்பத்தில் மகிழ்ச்சி பெருகும். திருமண யோகம் கிடைக்கும். பிள்ளைகளின் படிப்பு, உத்தியோகம், தொழில் மற்றும் வியாபாரத்தில் இருந்து வந்த தடைகள் நீங்க போகுது. பிள்ளைகளுக்கு படிப்பிற்கான பண உதவிகள் தேடி வரும். ஆடி மாதம் நல்ல மேன்மையை தருவதற்கான வாய்ப்புகளை உங்களுக்கு கொடுக்குங்க. சோம்பேறித்தனத்தை விட்டுவிட்டு இந்த விஷயங்களை முயற்சி எடுப்பது நல்லதுங்க. அக்கம் பக்கத்தினரிடம் சண்டைகளை தவிர்த்து கொள்வது நல்லதுங்க. மேலும் இரத்த அழுத்தம், இரத்த கொதிப்பு, சர்க்கரை தொடர்பான விஷயங்கள்ல மிக கவனமாக இருப்பது நல்லதுங்க. கணவனாக இருந்தால் மனைவியின் உடல்நிலையிலும், மனைவியாக இருந்தால் கணவனின் உடல்நிலையிலும் கவனம் ரொம்ப தேவை. சர்க்கரை, இரத்த அழுத்த பிரச்சனைகளுக்கு மருந்துகள் உட்கொள்ளாமல் விடுவது, மருத்துவர் ஆலோசனைகளை தவிர்ப்பதால் பிரச்சனைகளை சந்திக்க நேரிட வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. அதனால பார்த்து கவனமாக இருங்க. மேலும் உங்களுடைய இஷ்ட தெய்வ குருமார்கள், மாகாண்களின் வழிபாடு உங்களுக்கு அற்புதமான மாற்றத்தை கொடுக்கும், முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். மேலும் இந்த ஆடி மாத வளர்ச்சியையும் மேன்மையும் தரக்கூடிய மாதமாக நிச்சயமாக இருக்கும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு சொல்லப்படுதுங்க.
நண்பர்களே, இந்த பதிவில் நாம் ரிஷபராசி அன்பு நேயர்களுக்கு ஜூலை மாதம் 17ஆம் தேதி ஆடி மாதமானது பிறக்குது. இதனால் உங்களுக்கு என்னென்ன விதமான சிறப்பான நிகழ்வு, என்னென்ன விஷயங்களை கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தெளிவாகவும் விரிவாகவும் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருப்பேன். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயமா அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோக்களெல்லாம் நீங்கள் முழுசாக பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட வந்து சேரும். நன்றி. மேலும் உங்களுக்கு உங்களுடைய ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த சுக்கிரனை ரொம்ப பிடிக்கும்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சுக்கிர பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. இந்த சமயத்தில் நீங்கள் உங்கள் ராசி அதிபதியை நினைத்து இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல விஷயங்கள் அனைத்துமே அவர் ஏற்படுத்தி கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோட அந்த ஒரு விஷயங்களை பண்ணி பாருங்கள். நன்றி.